தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் சுதந்திர தின விழாவில் பங்கேற்ற பிரதமர் மோடி பொது சிவில் சட்டம் குறித்து பேசிய பேச்சு நாட்டு மக்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்றும், தற்போதுள்ள சிவில் சட்டம் ஒரு வகுப்புவாத சிவில் சட்டம் என்று கூறி நாட்டுக்கு தேவை மதசார்பற்ற சிவில் சட்டம் என்ற விஷமத்தனமான கருத்தை கூறியிருக்கிறார். இதை நிறைவேற்றினால்தான் மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு இல்லாமல் இருக்க முடியும் என்ற கருத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அவரின் இந்த பேச்சு அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய அரசமைப்பு சட்டம் தயாரித்த டாக்டர் BR அம்பேத்கரின் கருத்தியலை தொடர்ந்து புறக்கணிப்பது அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதியாகும் என்றும், மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்றுள்ள மோடி மக்கள் புகட்டிய பாடத்தின் மூலம் தன்னை திருத்திக் கொள்ள அவர் தயாராக இல்லை என்றும், குஜராத் முதலமைச்சராக இருந்து எத்தகைய நோக்கத்திற்காக செயல்பட்டாரோ அதை தேசிய அளவில் நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் முற்படுவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றும், பிரதமர் மோடி செயல்படுவதை மத சார்பற்ற ஜனநாயக சக்திகளும் வேற்றுமையில் ஒற்றுமையுடன் மகிழ்ச்சியுடன் வாழ விரும்புகிற நாட்டு மக்களும் அனுமதிக்க மாட்டார்கள் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். அக்டோபர் 29ஆம் தேதி முதல் வாக்காளர் பட்டியல் திருத்த பணிகள் தொடங்குவதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரத சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே இரவு நேர மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை விழுப்புரம் வழித்தடத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் இரவு நேர மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இலங்கை சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட தமிழக மீனவர்கள் 13 பேர் கொழும்பிலிருந்து விமானத்தில் சென்னை வந்தடைந்தனர். விமான நிலையத்தில் தமிழ்நாடு மீன்வளத்துறை அதிகாரிகள் மீனவர்களை வரவேற்று அரசு ஏற்பாடு செய்திருந்த வாகனங்கள் மூலம் அவர்கள் சொந்த ஊரான ராமேஸ்வரம், புதுக்கோட்டைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக ஸ்பீடு செல்வம் என்பவருக்கு தொடர்பு உள்ளதா என்பது குறித்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆம்பூர் அருகே தந்தை ரயில்வே பணியில் உயிரிழந்த நிலையில் நஷ்ட ஈடு பெற நீதிமன்றத்திற்கு செல்ல முயன்ற மகன் ரயில் மோதி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் வரும் 19ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தமிழகத்தில் வரும் 19ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களில் மிக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளதை அடுத்து மாவட்டங்களில் உரிய பேரிடர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று 22 மாவட்ட ஆட்சியர்களுக்கு பேரிடர் மேலாண்மைத்துறை ஆணையர் கடிதம் எழுதியுள்ளார். ஸ்டிக்கர் பாய்ஸ் என்று பெயர் பெற்றவர்கள் அதிமுகவினர் தான் என்று சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பதிலடி கொடுத்துள்ளார். நெல்லை மாவட்டத்தில் மாணவர்கள் மோதலை தடுக்க நெல்லை பேருந்துகளில் சாதி மோதலை தூண்டும் பாடல்களை ஒலிபரப்பக்கூடாது என்று போலீசார் எச்சரித்துள்ளனர். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடங்குவது பாஜகவின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என்று அக்கட்சியின் மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். ரயில்வே திட்டங்களில் தமிழகத்திற்கான நிதியை குறைத்து மத்திய அரசு ஓரம் கட்டியிருப்பதாக திமுக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்க மாநிலம் பாக்டோகரா, பீகாரின் பிஹ்டா விமான நிலையங்களில் 2962 கோடி ரூபாயில் புதிய கட்டுமான திட்டங்களுக்கு பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மத சார்பற்ற பொது சிவில் சட்டம் காலத்தின் கட்டாயம் என வலியுறுத்தி சுதந்திர தின உரையில் பிரதமர் மோடி பேசிய நிலையில் அதனை ஆதரிக்க பாஜக கூட்டணி கட்சிகள் தயக்கம் காட்டுகின்றன. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம், பீகார் முதல்வர் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதா தளம், முன்னாள் மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பாஸ்வானின் மகன் சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சிகள் பொது சிவில் சட்டத்திற்கு உடனடியாக ஆதரவு தெரிவிக்க மறுத்துள்ளன. வரவிருக்கும் சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரசுடன் ஆம் ஆத்மி கட்சி கூட்டணி வைப்பது குறித்து டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்து வெளியே வந்த பிறகு முடிவு செய்யப்படும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவரும் டெல்லி முன்னாள் துணை முதலமைச்சருமான மணீஷ் சிசோடியா தெரிவித்துள்ளார். நபிகள் நாயகம் மற்றும் இஸ்லாம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவித்ததாக ஹிந்து மத தலைவர் ராம்கிரி மகராஜ் மீது மகாராஷ்டிரா காவல்துறையினர் 2 வழக்குகளை பதிவு செய்துள்ளனர். ககன்யான் திட்டத்திற்கு முன்னோட்டமாக ஆளில்லா கலனை விண்ணுக்கு அனுப்பும் முயற்சி வரும் டிசம்பரில் மேற்கொள்ளப்படும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் தெரிவித்துள்ளார். தமிழ் மொழியின் வேர்ச்சொல் ஆராய்ச்சி வித்தகர் மொழிஞாயிறு தேவநேய பாவாணருக்கு உருவச்சிலையுடன் மணிமண்டபம் மதுரையில் கடந்த 2007ஆம் ஆண்டு அக்டோபர் 30ஆம் தேதி அப்போதைய முதலமைச்சர் கருணாநிதியால் திறக்கப்பட்டது. அவரது வாரிசுதாரரான பரிபூரணம் அந்த மணிமண்டபத்தில் அலுவலக உதவியாளராக பணிபுரிந்து வந்தார். அவரது மறைவை தொடர்ந்து அவரது மகளும் தேவநேய பாவாணரின் கொள்ளுப்பேத்தியுமான மனோசாந்திக்கு கருணை அடிப்படையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணி வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான நியமன ஆணையை செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் சென்னையில் வழங்கினார்.